இன்னைக்கு நீங்க என்ன பிரச்சனைக்குள்ள போயிட்டு இருந்தாலும் தெரிந்தோ தெரியாமலோ அதற்கு நீங்க செய்த ஒரு செயல் என்னவா இருக்கிறது? காரணமாக இருக்கிறது. 90% மேக்சிமம் நீங்கள் ஏதோ ஒன்றை செய்திருக்கிறீங்க, அதனுடைய விளைவு தான் அது. அது நன்மையா இருந்தாலும் சரி, தீமையா இருந்தாலும் சரி. எனக்கு WhatsAppல ஒரு வீடியோவை அனுப்பியிருந்தார்கள். அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் வேதனையா இருந்தது, ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருந்தது. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் அந்த வீடியோ என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர் வந்து படிக்க சொல்லுகிறார். இவங்க என்ன பண்றாங்க, டீச்சரை ஏமாத்திட்டு ஓடி செவுரை ஏறி அப்படி குதிச்சு, ஸ்கூல் காம்பவுண்ட் செவுரு இருக்கு பார்த்தீங்களா, அப்படி ஏறி குதிச்சு தெரிச்சு ஒரு 4 பேர் அப்படி ஓடுறானுங்க. அடுத்த ஆஃப் அவங்க வளர்ந்து இப்போ 30 வயசுல இருக்கிறாங்க. அந்த ஸ்கூல் செவுரை அவங்க கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மீதி 2 பேர் செங்கல் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சாந்தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, டவுசர்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே சோகமாக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வேலை செய்கிறவர்களை நம்ம கொச்சைப்படுத்தலை, நல்லா படிக்காம இருந்ததுனால அந்த வேலையை என்ன செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்கங்கிற மாதிரி அந்த வீடியோ வருகிறது. இன்றைக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் இருக்கக்கூடிய நிலைமைக்கு ஒரு வகையில் நாமளே ஒரு காரணமாக இருக்கலாம். நீங்கள் கல்லூரியில் படிக்கும்போது ஊர் சுற்றுனீங்க, அதனால் இப்போ இந்த வேலையில் இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. மற்ற பசங்க எந்திரிச்சு படித்தாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க, வேற எதையாவது ஒன்று செஞ்சுருப்பீங்க, இல்லை சினிமாவுக்கு போயிருப்பீங்க, ஏதோ ஒன்று அந்த இடத்துல உங்கள் சரீரத்தை ஒடுக்க முடியவில்லை, நீங்கள் விளையாண்டு கொண்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நல்லா படித்தவங்க ஒரு நல்ல வேலைக்கு இருக்கலாம், நீங்கள் ஒரு சாதாரணமான வேலைக்கு போயிருக்கலாம். எதை நீங்கள் கடிந்து கொள்ளுவீர்கள்? அவனுக்கு லக்கடா மச்சான், அப்படிதானே? ஏன்னா நாங்களே அப்படித்தான் பேசி கொண்டு இருந்தோம். கல்லூரி முடிச்ச உடனே பாத்தியாடா எப்படி அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா, அவன் நல்லா படித்தான், அவன்கிட்ட நல்ல லாங்குவேஜ் இருக்கு, உடனே கேம்பஸ் இன்டர்வியூல போய் செலக்ட் ஆகிட்டு நல்ல ஒரு சேலரியில் அவன் போய் அங்கே உக்காந்தாச்சு. இங்கே நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம்? ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் வந்து என்ன சொல்றது, எப்படியோ அவன் நல்ல ஒரு எங்கேயோ பெரிய ஆளுகெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறான் போல் இருக்கு. இல்லை, நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதற்கான விளைவு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சந்தித்து கொண்டிருக்கிறீங்க. எங்கேயோ ஒரு சில இடத்துல சில நல்லா படிக்காம அவங்க அப்பா சொத்து சேர்த்து வச்சிருக்கலாம், இவங்க எப்படியோ போறாங்க, அது அல்ல முக்கியம். அது எங்கேயாவது 1-2 இடத்துல காமராஜர் படிக்காம இருந்தாரு, முதலமைச்சர் ஆயிட்டாரு, இதையே பேசிட்டு ஒருவேளை படிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருப்பாரோ என்னமோ, இன்னும் நல்ல முதல்வரா, இன்னும் பல விஷயங்களை அவர் செய்திருக்கலாமா இல்லையா? செய்திருக்கலாம் அல்லவா? சில இந்த மாதிரி விஷயங்களை பார்க்காதீங்க. நிறைய பேர் நம்ம இப்படி இருக்கிறதற்கு காரணம் என்னுடைய ஆக்ஷன், நான் செய்த ஒரு செயலினுடைய விளைவினால தான் இப்போ நான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அடிமையோ சுயாதீனனோ யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதற்கேற்ற பிரதிபலனை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். ஸோ அந்த ஆக்ஷன் சரியா இருக்கணும்னு சொன்னா அதற்கு முன்பதாக டெசிஷன், அப்புறம் ஒரு டிசிப்ளின். ஏன்னா ஒரு டெசிஷன் எடுக்கிறது ஈஸி, அதை ஃபாலோ பண்ணுறது கஷ்டங்க. நானும் வந்து டெய்லி ஒரு டெசிஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்காவது வாக்கிங் போயிடணும், இன்னைக்கு வாக்கிங் போயிடணும். ஆனால் இன்னைக்கு போயிட்டேன் நான், சரிங்களா? அதனால தான் இங்கே வந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். தைரியமாக டெசிஷன் எடுத்து செயல்முறைப்படுத்தி, நாளைக்கெல்லாம் போகிறேன்னா என்னன்னு தெரியாது, அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. ஆமாம் ஆமாம். ஆனால் இன்னைக்கு காலங்காத்தால 5:30 மணிக்கு வாக்கிங் போயிட்டேன் நான். எப்படியோ போனதுனால தைரியமாக உங்ககிட்ட பார்த்தீங்களாயா, ஒரு டெசிஷன் எடுத்து வாக்கிங் போயிட்டேன். அது ரொம்ப முக்கியம் இல்லை. அந்த டெசிஷனில் டிசிப்ளின் இருந்தால் அதை கண்டினியூவாக நம்ம என்ன செய்வோம், ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் தான் எடுத்த முடிவில் எங்கேயாவது சோர்ந்து போய் உக்காந்துருக்கிறாரான்னு கேட்டால் எங்கேயுமே இல்லை. இயேசு கிறிஸ்துவானாலும் சரி, அப்போஸ்தலர்களிடத்துல நம்ம நிறைய குறைகளை பார்க்கிறோம். ஆனால் அவங்க கிட்ட எங்கேயாவது இந்த மாதிரி தாங்கள் எடுத்த வேலையில ஏதாவது குறைஞ்சு போய் சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு எங்கேயாவது உட்கார்ந்து இருக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லை. பவுல் அவ்வளவு சரீர சுகவீனத்தோடு டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நாம யோசிக்க, இங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டு வர்றவங்கள தலைவலி வந்துருது, பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்துருக்கிறது. 10 நிமிஷம் தூங்கி எந்திரிச்சாதான் ஐயோ ஏதாவது ஒன்றை செயல்முறைப்படுத்த நமக்கு வருகிறது. இத்தனைக்கும் இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இத்தனை மாத்திரைகளை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம் நாம, அவ்வளவு போக்குவரத்து நம்ம இடத்துல இருக்கிறது. இதுல நாம எவ்வளவு சோம்பேறிகளா இருக்கிறோம். இப்ப புரியுதா? நம்ம டெக்னாலஜி வளர வளர உலகத்துல நம்மை போன்ற சோம்பேறிகள் யாரும் கிடையாதுங்கிற அளவுக்கு நாம வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போஸ் நான் பவுல் ஒரு வேளை இந்த காலத்துல இருந்திருந்தா என்ன ஆயிருக்குங்க? நம்மள மாதிரியே ஆயிருப்பாருங்க. அவரும் பாவம் படுத்து தூங்கி எந்திரிச்சிருப்பாரு. ஏன்னா நாம அவங்கள அப்படி பண்ணி விட்டுருவோம். அவ்வளோ தூரம் அவர் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு, இங்க இருந்து காந்திபுரம் போகணும்னா அவங்களுக்கு ஒரு நாள் ஆயிரும்னு நினைக்கிறேன். நம்ம 3 நிமிஷத்துல இங்க போயிடலாம். இங்கிருந்து திருப்பூர் போகணும்னா அவங்களுக்கு 4-5 நாள் ஆனாலும் ஆகலாம். அப்ப எந்த அளவுக்கு அவங்க ஒரு டெடிக்கேஷனா வேலை பார்த்துருக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு பின்வதாக ஒரு டிசிப்ளின் இருந்தது, ஒரு கன்விக்ஷன் இருந்தது, அது ஒரு ஆர்வம் இருந்தது, ஒரு விருப்பம் இருந்தது. ஒரு செயலை செய்யும் பொழுது அது ஒரு ஆர்வத்தோடு, விருப்பத்தோடு, ஒரு கன்விக்ஷனோடு செய்யும் பொழுது அது ஒரு நல்ல கான்சிக்வன்ஸை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஸோ உங்களுடைய வேலை படிக்கிறதாகட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாகட்டும், what ever it is, அது நல்ல ஒரு பின் விளைவுகளை, பிரதிபலனை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சரியாக நீங்கள் செயல்பட வேண்டும். அங்கே ஒரு டிசிப்ளின் இருக்கணும், அங்கே ஒரு நல்ல டெசிஷன் இருக்கணும்.
எனக்கு அன்பானவர்களே, theos gospel hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? Theos gospel hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட 3 இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து Coimbatore, இன்னொன்று Kanyakumari. கடந்த ஆகஸ்ட் 15 தான் Kanyakumari யில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே 7:30 மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது.
Coimatore இல் 10:30 மணி Ukkadam அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். திருப்பூரில் பெரியார் காலனியில் 7:30 மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு QR code, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப்பு வந்து ஓப்பன் ஆயிடும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.